திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம் ஐந்து, பாடல் மூன்று. பெருகுவித்து என் பாவத்தை பண்டு எல்லாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு, பெருகுவித்த என் பாவத்தை பண்டு எல்லாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு, உருகுவித்த என் உள்ளத்தினுள் உருகுவித்த என் உள்ளத்தினுள் இருந்த கள்ளத்தை கல் தள்ளி போக்கி, உருகுவித்து என் உள்ளத்தினுள் இருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி, அருகுவித்து பணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த எம் ஆரூர்தம், அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த ஆரூர்தம், அருகு இருக்கும் வீதியின்றி அருகு இருக்கும் வீதியின்றி அறமரு இருக்க மரம் விலக ஆட்கொண்டவாறே, அருகு இருக்கும் வீதியின்றி அறம் இருக்க மறுக்கும் விளைக்கும் கொண்டவாறே, அறம் இருக்க மரம் விளைக்கும் கொண்டவாறே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த மூணாவது பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலில் வந்து அவர் சூழ சூழ நோய் அவரோட தாக்கத்தை அனுபவித்ததை இந்த பாட்டிலையும் மேற்கோள் காட்டுகிறார். முன்னாம் பதிகத்தில் எப்படி சொன்னாரோ கூற்றா எனவாரில் சொன்ன மாதிரி இந்த பதிகத்திலையும் சில பாடல்களில் வந்து அதை மேற்கோள் காட்டுகிறார். அவர் வந்து முன்னொரு காலத்தில் சமண மதத்தை தழுவி சைவ மதத்தை ஒதுக்கி நடந்து கொண்டதை பற்றி பாவத்தை சேர்த்து கொண்டதாக இந்த பாட்டில் சொல்றாரு. அப்புறம் வந்து உள்ளத்துல வந்து உள்ளத்துல எம்பெருமான வைக்காம நான் தவறு செய்து விட்டேன் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சார். அந்த கருணை உள்ள மகா கடவுளான சிவபெருமான் வந்து சூளை நோயை கொடுத்து என்னை ஆட்கொண்டு சூளை நோயை நீக்கி என்னை ஆட்கொண்டார். இதுல வந்து ஆரூர் எம்பெருமான் வந்து சூளை நோய்க்கு நீக்கினாங்கிற மாதிரி இந்த பா பாட்டில் சொல்றாரு. அப்புறம் வந்து அறம் வழியே செல்லாமல் நான் வந்து மூடனாக திரிந்தேன் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சொல்ற. அறம் வழியே செய்யாம அத்தனையும் அவரை அந்த அறநிலையில் நடக்காம சமண மதத்தில் சார்ந்ததுனால நான் மூடனாக திரிந்து நிறைய பாவங்களை வந்து என்னை ஆட்க வந்து சேர்ந்தது, நான் மூடனாக இருந்து விட்டேன் அப்படிங்கிறத ஒரு வருத்தமா இந்த பாட்டில் சொல்லி முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.